இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமாவில் காதல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு அண்ட் என்னென்ன படங்கள் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா?
காதல், ரம்பையின் காதல், காதல் பரிசு, காதல் படுத்தும் பாடு, காதல் வாகனம், காதல் ஜோதி, எங்களுக்கும் காதல் வரும், காதல் காதல் காதல், காதல் கிளிகள், காதல் ஓவியம், மீண்டும் ஒரு காதல் கதை, காதல் என்னும் நதியினிலே, ராதா காதல் வராதா, என் காதல் கண்மணி, காதல் கோட்டை, காதல் தேசம், காத்திருந்த காதல், காலமெல்லாம் காதல் வாழ்க, காதல் பள்ளி, காதலுக்கு மரியாதை, காதலே நிம்மதி, காதல் மன்னன், காதலா காதலா, காதல் கவிதை, என்றென்றும் காதல், காதலர் தினம், அன்புள்ள காதலுக்கு, மானசீக காதல், காதல் ரோஜாவே, சொன்னாதான் காதலா, காதல் சுகமானது, காதல் அழிவதில்லை, காதல் வைரஸ், காதலுடன், காதல் சடுகுடு, காதல் கொண்டேன், காதல் கிசுகிசு, காதல் கிறுக்கன், காதல் டாட் காம், காதலே ஜெயம், காதல் எஃப்எம், காதல் செய்ய விரும்பு, கலாப காதலன், கள்வனின் காதலி, ஒரு காதல் செய்வீர், என் காதலே, சில்லுன்னு ஒரு காதல், இது காதல் வரும் பருவம், சென்னை காதல், காதலும் கற்றுமர, இப்படிக்கு என் காதல், காதல் கடிதம், காதல் என்றால் என்ன, காதல் வானிலே, காதலில் விழுந்தேன், காதல் கதை, கண்டேன் காதலை, எனக்குள் ஒரு காதல், காதல் சொல்ல வந்தேன், உனக்காக என் காதல், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து காதல் கடிதங்கள், இது காதல் உதிரும் காலம், உன்னையே காதலிப்பேன், முதல் காதல் மழை, காதல் மெய்ப்பட, எங்கேயும் காதல், காதல் அல்ல அதையும் தாண்டி, காதலில் சொதப்புவது எப்படி, காதல் பாதை, காதல் பிசாசே, மறுபடியும் ஒரு காதல், துள்ளி எழுந்தது காதல், கனவு காதலன், காதல் கிளுகிழுப்பு, மூன்று பேர் மூன்று காதல், கண்டதும் காதல் அந்தரங்கம், காதலே என்னை காதலி, ஆதலால் காதல் செய்வீர், இங்கு காதல் கற்றுத்தரப்படும், என் காதல் புதிது, இது கதிர்வேலன் காதல், காதல் சொல்ல ஆசை, ஒரு மோதல் ஒரு காதல், போங்கடி நீங்களும் உங்க காதலும், ஸ்னேகாவின் காதலர்கள், காதல் டூ தௌசண்ட் ஃபோர்டீன், காதலை தவிர வேறொன்றும் இல்லை, காதலுக்கு கண்ணில்லை, மனம் கொண்ட காதல், கிழக்கே உதித்த காதல், ஓ காதல் கண்மணி, காதல் இலவசம், இரு காதல் ஒரு கதை, காதல் அகதி, காதலும் கடந்து போகும், கண்டேன் காதல் கொண்டேன், மீண்டும் ஒரு காதல் கதை, திரைக்கு வராத காதல், காதல் கண்கட்டுதே, செஞ்சிட்டாலே என் காதல, ஒரு இயக்குனரின் காதல் டைரி, காதல் காலம், காதல் கசக்குதையா, காதலர்கள் வாலிபர் சங்கம், காதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பியார் பிரேமா காதல், தேவக்கோட்டை காதல், காதல் மட்டும் வேணா, காதல் முன்னேற்ற கழகம், ஹண்ட்ரட் பர்சன்ட் காதல், காதல் விழிகள், இது என் காதல் புத்தகம், காத்து வாக்குல ரெண்டு காதல், திவ்யா மீது காதல், பருவ காதல், இதுதான் காதலா, காதலிச்சா தப்பா, காஃபி வித் காதல், கடைசி காதல் கதை, கரோட்டியின் காதலி, சகுந்தலாவின் காதலன், நைன்டீன் எயிட்டி டூ அன்பரசின் காதல், காதல் கண்டிஷன் சப்ளே, தீரா காதல், காதல் என்பது பொது உடைமை, இப்படிக்கு காதல், இடிமின்னல் காதல், இனியொரு காதல் செய்வோம், காதலிக்க நேரமில்லை.